Welcome back to Royal Homes and Lands. மக்களே, ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான பட்ஜெட்ல பொங்கலுக்கு ஒரு புது வாழ்வு. சொல்லப்போனால் நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா மணலி மாத்தூர் மாதாவரம் மாத்தூர் எம்எம்டிஏல தாங்க ஒரு கார்னரை நின்றுட்டு இருக்கோம். இந்த இடத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர்ல ஒரு அருமையான சிஎம்டி அப்ரூவோட ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். மொத்தம் ஒரு நாலு பிளாட் கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் ஏழு பிளாட்ல மூணு பிளாட் அப்பார்ட்மெண்ட் காரங்களே வாங்கிட்டாங்க. பக்கத்துலேயே ஒரு பிரம்மாண்டமான பெரிய அப்பார்ட்மெண்ட் வரப்போகுது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மணலியோடைய எம்எம்டிஏ மெயின் பெரிய பார்க், கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு ஏக்கர்ல ஒரு பிரம்மாண்டமான பார்க் இருக்குது. மெயினாக சொல்ல போனால் school, college, market, bus stand இது எல்லாமே அத்தியாவசிய தேவைக்கான எல்லாமே இங்கே கொட்டி கிடக்குதுங்க. பட்ஜெட்லேயும் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எனி டைம் பஸ் வசதி உள்ள ஏரியா. பேசுகிற போதே பாருங்க எவ்வளோ பஸ் வருதுன்னு. நடந்து போகிற தூரத்தில் bus stand, school, college, market எல்லாமே இருக்குது. ஆறாயிரம் ரூபா போகிற பிளாட்டை வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு பொங்கல் ஆஃபர்ல எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. ஏ டு செட் விலாவரியாக பார்ப்போம். ஹாய் மக்களே, வர வழிகள்லாம் இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஃப்ரண்டேஜோட ஒரு அருமையான ரெசிடென்டியல் பிளேஸில் தாங்க அமைஞ்சிருக்குது. ஃபுல்லி சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதி. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அத்தியாவசிய தேவைக்கான எல்லா பொருட்களும் கைக்கு எட்டுற தூரத்தில் நடந்து போய் வாங்கிட்டு வர அளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து மாதாவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். மணலி எம்எம்டியோடைய பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். மெயினாக சொல்ல போனால் நம்மளுடைய மணலி டோல்கேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டச் பண்ணிடலாங்க. அன்றாட தேவைக்கான எல்லா பொருட்களும் உங்கள் கை கிட்டுற தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மெயினாக மிக முக்கியமான விஷயம், அண்டர் கிரவுண்டில் இபி, மெட்ரோ, ட்ரைனேஜ் இது எல்லாமே வந்துருச்சு. த்ரீ ஃபேஸ் இபி வந்துருக்குதுங்க. உடனே நீங்கள் வீடு கட்டி உள்ளே வந்துடலாம். உங்கள் அருமையான லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த ரோடும் வந்து நல்லா twenty four feet road, south ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வந்து இருபத்தி நாலு அடி ரோடு, சின்ன ரோடெலாம் இல்லை, நல்லா பெரிய ரோடு. மெயின் ரோடு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியும் நல்லா வந்து ஆல்ரெடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பிளாட்டில் மூணு பிளாட் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு பேசி இந்த அப்பார்ட்மெண்ட் இந்த பிளாட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக போகுது. நம்ம ப்ராப்பர்ட்டி இதுக்கு அப்பார்ட்மெண்ட்டுக்கு அப்படி பக்கத்துலேயே ஒரு நாலு பிளாட் சேர்ந்த மாதிரி இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுக்கு இருபத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜில் ஐம்பத்தி ஏழுங்கிற சைஸில் இந்த ப்ராப்பர்ட்டி தெற்கு வாசல் அமைஞ்சிருக்குது. சிஎம்டி அப்ரூவோட இது ரேட்டு கொண்டு வந்திருக்காங்க. மெயினாக அம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவோட ஆறாயிரரூவா ரேஞ்ச் போயிட்டு இருக்குதுங்க. வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு லட்ச ரூபா தாங்க வருது. டோட்டலாக எழுபத்தி ஒரு லட்ச ரூபா தான் வருது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுக்கு ஐம்பத்தி ஏழுங்கிற சைஸ் இது.
சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. ஒரு நல்ல அட்மாஸ்பியரில் தண்ணி வளம் உள்ள ஏரியாவில், நிலத்தடி நீர் நல்லா இருக்க ஏரியாவில், மெயின் ரோடு பக்கத்தில், சிட்டிக்குள்ளே, அதுவும் எம்எம்டிஏல பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்றும் நிலமுடன் வளமுடன் வாழ Royal Homes and Lands A K.